உங்களுக்கு பொம்பளை பார்க்க போகிறோம், ஒரு வடிவான ஃபோட்டோ ஒன்று அனுப்பி விட்றீங்களா?
அதுக்குள்ள ஒன்றுமே இல்லடா.
சங்கத்தின் தூணே, சரித்திரம் படைக்க வந்த ஆணே.
கேர்ளோரா பெண்ணோரா?
அத எங்க உதவியாக்கள் எல்லாம் 5 பேர் வேலைக்கு நிக்கிறாங்க.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
என்ன ஃபோட்டோ போடுறீங்களோ இல்லாட்டி சொல்லட்டும் மாப்பிள்ளை இல்லையண்டு.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இன்றைக்கு 30ஆம் தேதி இன்றைக்கு எங்களோட அலசின் அண்ணன் பிறந்த நாள். பிறந்த நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒன்றும்
எந்த கூட்டம் வந்து இப்போ ஃபங்க்ஷன் வெள்ளத்தில் மூழ்கி கொண்டு நிற்குது.
இப்போ எல்லா வீட்டிலையும் கூடுதலாக வெள்ளம் பற்றி போட்டு இங்கே இன்னும் பத்தியில் பாருங்கோ, இது ஓடாது போல, வெள்ளம் பற்றி தான் போகும்.
சரி சரி, இது அங்கே அந்த அதால் ஓடுது பார்த்த நீல வரைக்கும் அது சிலுவா தான் ஓடுது.
என்ன ஓடுதா?
அங்கே தண்ணி நிறவ நிறவ பத்த பத்து தண்ணி தண்ணி ஓடுது.
ஆ,
ஒரு கிழமையா வெண்ட விட்ட தண்ணி வத்த.
இன்றைக்கு எப்படியும் பின்னர் அலசின் அண்ணன்கிட்ட போவோம். யாராவது சொல்ல புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. ஓகே, தொடர்ந்து காணொலியில் இன்றைக்கு என்னென்ன நிகழ்வெல்லாம் நடக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். சரிதானே தக்ஷான்? என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ஹலோ வணக்கம் சலாம். ஓ, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு பொம்பளை பார்க்க போகிறோம், ஒரு வடிவான ஃபோட்டோ ஒன்று அனுப்பி விட்றீங்களா? நேராக பார்க்குற மாதிரி,
யாருக்கு?
உங்களுக்கு
இப்போ உங்களுக்கு ஒரு பொம்பளை பார்க்குறதுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பி விடுறீங்களா எங்களுக்கு? நல்ல வடிவான ஃபோட்டோ உண்டு, நேராக பார்க்குற மாதிரி இருக்கணும்.
நேராக பார்க்குற மாதிரி.
பொம்பளை பார்க்கத்தான்
வாங்கணும்னா நேரா வந்து வாங்க சொல்றான்.
இல்லை இல்லை
நேரில் வந்து பொம்பளை பார்க்க இல்லாதே, பொம்பளை வெளிநாடேப்பா. ஃபோட்டோ அனுப்பினா தான் நாங்கள் எங்களோட இதில் கொடுத்து குறிப்போல் ஜாதகங்களை பார்த்து செட் பண்ணலாம்.
தேவையில்லை.
இல்லை, நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க.
இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ அனுப்ப முடியுமா முடியாதா? முதல் ஃபோட்டோவை அனுப்புங்க.
ஃபேஸ்புக்ல ஒரு போட்டோ போட்டு விட்டுருக்காங்க, அந்த ஹெலிகாப்டர் போட்டோ. அது
கெளியும்னா உங்களோட தனிப்படம் வேணும்,
தனி ஃபோட்டோ தாங்க, தனி ஃபோட்டோ.
தனி போட்டோ இல்ல.
உங்களோட முகத்தையாவது வெட்டி தாங்க.
உங்களோட தலையாவது வெட்டி போடுங்க.
என்ன பேனர் இது என்ன மடிக்கிறியா?
ஒன்று மடிக்கிறேயா உங்களுக்கு பொம்பளை பார்க்க போகிறோம் நாங்கள்.
உங்களை பொம்பளை வந்து பார்க்குறோம். கனடாவில் பொம்பளைக்கு தேவையாம்.
அண்ணா வதைக்காத
இப்போ என்ன ஃபோட்டோ போடுறீங்களோ இல்லாட்டி சொல்லட்டும் மாப்பிள்ளை இல்லையண்டு.
ஃபேஸ்புக்ல போடுறாங்க, அந்த போட்டோ யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, அந்த ஃபோட்டோ அனுப்புகிறோம் பொம்பளைக்கா.
சரி, ஓகே ஓகே.
நன்றி, வணக்கம்மா.
நான் பழைய படமாக பார்த்து அனுப்புகிறேன். சரி, 2015 எடுத்த படமாக பார்த்து அனுப்புகிறேன்.
பழைய படமாக பார்த்து அனுப்பி விட்றோம். ம், சின்ன பொடி நினைக்கட்டும்.
ம் சரி, ஓகே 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 சரி ஓகே.
ஓகேண்ணா, வணக்கம்.
இன்றைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு வேறு லெவலில் ஒரு ஃப்ரேம் ஒன்று செய்து கொடுக்க போகிறோம். அதுக்கு தான் வந்திருக்கிறோம். பார்ப்போம் என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு சொல்லி. உங்களுக்கு நான் முதலே காட்டிடுவேன் என்ன ஃப்ரேம்னு சொல்லி. அவர் பார்க்கல எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு சொல்லி பார்ப்போம். என்னென்ன அது வித்தியாசமாக செய்வோம். என்ன அது ஃப்ரெண்ட் இந்த ஃப்ரெண்ட் தானே செய்து விடுவோம்.
செஞ்சுடுவோம்.
சரியா?
வேற்றுகிரகத்திலேருந்து வந்த மாதிரி இருக்கணும் போட்டோ.
அவரே எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும். சீவ மாட்டேங்க, சீமுண்டை பொடிக்கு தான் போட்டு செய்யணும் ஆளாண்டைக்கு. இதில் பார்த்து நல்ல உடம்பு அடுத்து ஆள் இங்கே இதோட போடுவோமா? இந்த இதோட நல்லா இருக்குமா? ஆ இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இதையும் எடுத்து போட்டு மிச்சம் ஸ்ரீலங்காண்டு போடணுமே.
ஐயோ
லோகோ காட்டுறவங்க விடுறோம்.
அவன் லோகோவை தொங்க விடுவோம், லோகோவை தொங்க விட்டுருவோம்.
அவரு லோ, அவரு லோ அந்த ஏன் போகிறது?
நல்ல சேவ் பண்ணு.
சம்பந்தம் இல்லாத தலைக்கு வாழுக்கும்
இல்லை இல்லை, நல்லா கிடக்குடா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன்னா அவன்டதுலேயும் சின்னதாக தானடா இருந்தது.
இதில் பாருங்க, நாங்கள் செய்கிற ஃப்ரேமை என்ன வேறு டிசைன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்துறீங்களா? நல்லா இருக்கு. என்ன பாருங்க, அண்ணன் இந்த ஃப்ரேம் வந்து கொண்டு இருக்குது, நெருப்புத்தனமாக ரெடியாகி கொண்டு இருக்குது. இதில் பார்த்தா தெரியும் வந்து கொண்டு இருக்குது. வேறு லெவல் இன்றைக்கு கொண்டு கொடுப்போம். எப்படி இன்றைக்கு சர்ப்ரைஸ் ஆகிறாருன்னு பார்ப்போம். சரியா? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், அங்கே பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டு படத்தை இப்போ பசிக்குது, கடுமையாக பசிக்குது.
இது விடிய
விடியலேருந்து சாப்பிட இல்லையா?
மத்தியான சாப்பாடு பின்ன எடுத்து சாப்பிட போகிறோம்.
ஆ
மத்தியான சாப்பாடு பின்ன எடுத்து சாப்பிட போகிறோம்.
அப்போ சாப்பிட தான் போய் கொண்டிருக்கோம். மானிப்பாயில் பனானா லீஃப்னு சொல்லி ஒரு கடை உண்டு. சரி, நாங்கள் சந்திப்போம். என்ன பாருங்க, கொத்து சாப்பிட்றோம். கொத்து வந்துட்டு நண்பன் சைவம் நல்லா இருக்கு சாப்பாடு உண்மையாவே.
வெங்காயம் மட்டும்.
அலசின அன்னைக்கு சம்பவம் இருக்குது, வேற கொஞ்சம் சம்பவம் இருக்குது. கதைங்க அண்ணா கேட்குதுண்டா கதைங்க கேட்குதுண்டா.
2 11.
வணக்கம்.
14 11 6
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அலசின அன்னைக்கு பிறந்த நாளா? பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
என்ன என்ன மனோஜ் பிறந்தோட போட
டேய் பிறந்த நாள் அண்டு மச்சான், பிறந்த நாள் காரன் தான் வாங்கி தரணும்டா.
ம்
வேற யாரும் வாங்கி கொடுத்தா திண்டு கொண்டே இருக்கலாம், ஒன்றும் வாங்கி தரான் இல்ல.
நான் ரோல் சாப்பிடுவோம். பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் இந்த ரோல் சமர்ப்பணம்.
இந்த ரோலா?
சாப்பிட
இந்த ரோலா?
சாப்பிடுறோளா?
இந்த ரோலா? அப்ப தாங்க
வாவட்றான் போடுறான்.
அதையும் கொண்டு போய் சாப்பிடுங்க. பார்த்தேன் என்ன உடம்பு சொல்றாங்க.
அது எதையும் தாங்க, இதே மாதிரி எதுவும் போற அந்த இது ஒன்று இருக்கு அதுக்குள்ள.
வாய்க்கால்
தெரியாம கீழே இருந்து வாடா, டேய். தெரியாம கீழே
சரி, கீழே இருந்து யாராவது பொத்தி கொண்டு வாங்கலாம்.
நீ கண்ணை மட்டும் பிடிச்சிருந்தா போ, போ, போய் பிடிச்சிட்டு வா,
இப்படி பிடிச்சிட்டு வா.
ஆ.
Surprise surprise.
டேய் டேய் போடுறா டேய்.
அவர் தெரியாதா என்ன செய்ய போறோம்னு தெரியாதா?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
குருட்டு தான்டா நீங்க.
மூச்சடக்கி டேய்.
எவ்வளவு டேய் பால்ராஜ், பால்ராஜ் எவ்வளவு எவ்வளவு புளியடி புளியடி.
ரைட்,
அவன காத்து தலை இந்த தகடி வந்து மறைக்கிறான்.
தெரியா? இந்த தெரியுதுடா சர்ப்ரைஸ். சரி, சர்ப்ரைஸா ஏதோ கேக் வெட்டோன்னு கூப்பிட்டாங்க பொடியங்கள்.
கேக்குக்குள்ள என்ன இருக்கலாம் தானே?
ஆ
உண்மையா தெரியாதா? எல்லாம் சொல்லுவாங்க பால்ராஜ்.
கையை வைக்க கூடாது.
ஆ தெரியாது.
வேற போற தெரியாதா? உண்மையா
இப்ப ஐபோனுக்கு சார்ஜர் வைக்கணும் தெரியுமா? சின்ன பட்டி
ஆ அதான் சரி.
உனக்கு ஒன்றுமே தெரியாதா?
இது யார் ஏற்பாடு?
தெரியாத மாதிரி கேட்கிறேன்.
கேக் எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க.
ஆ
இந்த கேக் காசு 1000 ரூபா தாங்க.
இல்ல நீங்க
ஆ ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய்.
ஒரு ஆளுக்கு 1000 ரூபா. ஓ
அது
ஐபோன் காசு, ஐபோன்
ஐபோன் காசு அதுக்கு வச்சு ஐபோன் கடை
உள்ளுக்கு ஐபோன் வச்சிருக்கு.
டேய் சத்தியமா டேய், நானும் வெளிநாட்டுல யாரும் வந்தா போன் ஒன்று சொல்லி விடுவோம்.
என்ன தேவை ஃபோன் கடை தரையில உங்களுக்கு நம்ம எப்ப
இங்கே இல்லையேட்டு பார்த்தா ஐபோன் வச்சுக்க.
ஏன் ஏன்னா இஞ்சத்தை போன் நல்லா இல்லையோ?
ஆ, இங்கே போன் வந்து துபாய் போன் தான் பெறுது.
இஞ்சத்தை போன் நாங்கள் இங்கே ஆ
3 மாதம் புரட்டி தான் பெறுது. ரைட், ஓகே, நன்றி.
ஆமா, இதெல்லாம் கட்டி எடுக்கிறானா?
மெதுவாக விட்டு ஐபோன் கிடக்கு.
ஓ கவனம் மெதுவா.
பாடலையா? பாட்டு பாடலையா?
பாடு பாடு பாடு.
எல்லாரும் வாங்கடா, எல்லாரும் வாங்க.
இல்ல இல்ல, டேய் வர வேண்டிய ஆட்கள் வரும் வரைக்கும் நாங்க வர மாட்டோம்.
டீச்சர் பிடிச்சி தள்ளி விடுவோம் முகத்துல.
சரி,
டேய் அதுல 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 டேய் அதுல போன் விடாது.
ஒன்றும் இல்லை.
போன் மட்டும் போடுமா, கவனம்.
டேய் கவனம், டேய் வெட்டாத போன.
வாங்க சிவண்ணா, வாங்க வாங்க வாங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க.
தனியா
அக்கா வாங்க.
இப்போ சிவானை விட்டா நிற்கிறோம். நன்றி அண்ணா. கொஞ்சமா
மாமா பாருங்க, மாமா பாருங்க.
வா வா.
நாடி கொஞ்சம் மேல இது வேற, இது வேற.
நீங்க தான் சோயா எதிர்பார்த்துறாங்க.
ஓகே,
நீங்களும் அப்படிதான் நிப்பீங்கன்னு எதிர்பார்க்கறாங்க பிள்ளைக்கு.
கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, நன்றி. வாங்கண்ணா, அண்ணா
வாங்க, இது வாங்க,
வாங்கண்ணா. அண்ணாவை அன்னைக்கு கண்டாங்க.
சீரியஸ்.
அண்ணா சுவரம்
தெரியாம வேற ஒரு வித்தியாசம்
அது கூட என்ன
பிரசண்டா, நீங்க வந்ததே பெரிய
மாடிப்பாரு.
ஆ வேற லெவலில் செய்தனால யாரும் முதல்ல எல்லாரும் பார்த்து
விஷயம்.
நாங்களும்
இல்லை, எல்லாரும் பார்த்து சிரிக்கணும் முதல்.
நாங்களும் செய்து நாங்க கொடுக்கல ஒன்று இல்லை.
அதான் ஒன்று இல்லை, மறந்து விட்டீங்களா?
இல்ல, அது
Excuse me, what is
நன்றி நன்றி.
எடுக்க போறேன்.
என்னதானோ
யாருக்கு? ஏ
ஆ ஓகே, நன்றி நன்றி.
நீங்க எல்லாரும் அவர்
பிறந்த நாளுக்கு
சந்தோஷம்.
பார்க்கும்போது நீங்க எல்லாரும் பார்க்கணும் படத்தை கடைசியா கொடுங்க.
சரி, நன்றி.
அவர் பார்க்கும் வரும்.
ஓ நீங்க நாங்க எல்லாரும் அவர் விதிக்கல, நாங்க போய் பார்த்து சிரிக்கணும்.
சரி சரி.
அப்பா
இல்ல
வாங்க வாங்க வாங்க
அப்பா
அவங்க
வாங்க எல்லாரும் வாங்க.
அவன்கிட்ட கொடுங்க தம்பி.
தம்பி உசாந்தன் வாங்க உள்ள.
இல்ல, அவங்க ஏதோ அறுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியுது.
நான் சும்மா
வந்துட்டாங்க.
தெரிவிச்சுக்கொள்றேன்.
வாங்க நீங்களும் வாங்க.
தூக்கொண்டு
எல்லாருக்கும் நன்றி.
அது அதுக்கு நான் உங்கள்ட்ட வரேன்.
பாட்டியோட வேம்பவா.
இங்கே
தூக்குவோம்.
இங்கே ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி நாங்கள் வந்திருக்கிறோம்.
சரி, அதான் அதான் வாரம் ஏதோ
வாரம் ப்ரோ.
டேய் அவங்க யாரும் மாத்தி
செய்யறீங்களா?
டெலிவரியில இருந்து வந்துருக்கு.
விட்டுறாங்க, கிழிச்சு விட்டுருவாங்க.
இப்படி சிவா கொடுக்க கொடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி நன்றி நன்றி, சந்தோஷம்.
ஓகே, என்னென்னு சொன்னால் நாங்கள்
நன்றி அக்கா, நன்றி நன்றி.
வணக்கம், உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
வணக்கம். தெரியும், இனித்தான் சம்பவங்கள் இனி இருக்குன்னு தெரியும்.
சூரியன் ஃபோன் வச்சு நாங்க பண்ணிட்டீங்களா?
வேலை சொல்லுங்க. என்ன எடுத்துட்டு வந்ததாடா?
Surprise delivery.
அதுல இருந்து வந்திருக்கிறோம். சரியா? உங்களுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
இந்த வாசல் மாதிரி ஒரு ஆள் கொண்டாட சர்ப்ரைஸ்.
இல்ல, அதங்க உதவியாக்கள் எல்லாம் 5 பேர் வேலைக்கு நிக்கிறாங்க
நாங்க சத்து பார்த்து
சரி சரி சரி.
சரியா? உங்களுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
சத்து மாடல் இருக்கும்.
இன்றைக்கு ஒரு பிறந்திருக்கிறோம்.
எத்தனை வயசாச்சு உங்களுக்கு?
இல்ல, அது சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது.
30 முடிஞ்சு 40.
சரி, உங்களுக்கு ஒரு அளவான இது ஒன்று கிடைச்சிருக்கு, யார் தந்தேன்னு சொல்லுவீங்களா?
இது வந்து நண்பர்கள்லாம் தந்திருப்பேன் ஒன்னைக்கிறேன்.
அதுதான் தவறு.
தவறான விஷயம், தவறான விஷயம்.
அப்படி எங்க நம்புறீங்களோ? அப்படி எங்க நம்புறீங்களோ?
இல்ல, நாங்க இந்த கேக் வேண்டிட்டு போவோம்.
சும்மா நம்பிட்டு இருக்கீங்க. ரவு அண்ணா கேட்டிருப்பார்,
அது உனக்கு
இல்ல இல்ல,
ஆனா இவங்க கட்டாயம் பொடியங்கள்லாம் செய்திருப்பாங்க.
இங்க இங்க உள்ளூர் உள்ளூர்
உள்ளூர் அனுப்பி
டேய் சும்மா மதைக்காயம்
உள்ளூர் உள்ளூர் இல்ல உள்ளூர் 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 உள்ளூர்ல எதனால் சொன்னது.
இது அடுத்து சாப்பிடுறீங்க.
உள்ள இருந்து
தான் வந்து நேர சமூகம் அளிச்சு உங்களை வாழ்த்த முடியாதா? டேய் போருங்கடா, இதை விடுங்கடா. டேய் அட காய்ச்ச முடிக்கல.
ஒண்ணு ஒண்ணு அழகுனா கொடுங்க.
டேய் குடு.
உடனே கதை மாதிரி மாத்திரீங்களா?
சரியா, உள்ளூர்ல இருந்து ஒரு ஆள் தான் நேர வந்து உங்களை வாழ்த்த முடியாதுன்னு சொல்லி கொடுத்து விட்டது உங்களுக்கு. உங்களுக்கு மிக நெருக்கமான ஒரு ஆள் தான்.
எலி எலியா எலியெல்லாம் யாருன்னு சொல்லுங்கப்பா நீங்க.
எலியாவா?
அதை கொடுப்புமா
சரியங்க.
ஓ இப்போ நாங்கள்
சொன்னா ஒரு இன்னும் ஒன்று இருக்கு, அதுல பார்த்தா கண்டுபிடிக்கலாம்.
என்ன பண்ண என்ன
இது வந்து
இதை சொன்னீங்கன்னா தான் அது
இது முன்பக்கம், இது பின்பக்கம், இது பின்பக்கம்.
இதுக்குள்ள ஐபோன் இருக்குன்னு சொன்னீங்க. இல்ல என்னடா
நல்லா காய்ச்ச முடியாது.
ஒருண்டி குடிக்கல நீ.
என்னப்பா உடைச்சு போடி
பல லட்சம் பெறுமதியான இல்ல இல்ல பல லட்சம் பெறுமதியான போனை குத்தி உடைச்ச அலஸ்டி.
ஒரு ஐபோனும் இல்ல இல்ல.
ஓகே ஓகே, இப்போ Tamil Bros டெலிவரியில இருந்து இப்போ வந்திருக்கோம்.
வண்டியும் இல்ல அதுக்கு தெரியும்.
சர்ப்ரைஸ் டெலிவரி.
என்ன அது ரோலக்ஸ் பேக்கரி இது வருது.
அவன் எவ்வளவு காசு வந்த உனக்கு பேர் சொல்றது?
இப்போ என்னண்டா இல்லை, எங்கட பொடியங்கள் எல்லாம் இந்த முன்பக்கம் வந்து நிற்க வேணும், அது
ஓ
நீங்க இந்த பக்கம் வாங்க, அலெக்ஸ் அந்த பக்கம் நில்லுங்க.
பார்க்கணும், இவர் பார்க்கக்கூடாது முதலாவது.
நீ இந்த பின்னிக்கு இருந்து பிரி,
சரி, இப்போ இந்த இல்லை
அப்படி இந்த கிளி நாங்க
பின்னிக்கு இருந்து பிரி.
அதுக்கு முதல்
இப்படி பிடிக்கிறோம்
நாங்க
இல்லை, அதுக்கு முதல்ல எந்த சர்ப்ரைஸ் டெலிவரி தமிழ் ப்ரோஸுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறார்,
சரிதானே? இப்படி பிடி.
அண்ணா அண்ணா அவனுக்கு
உங்களுக்கு கொடுக்க சொல்லி ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறார்.
உங்களுக்கு ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறேன். உண்மையா
உண்மைக்கு
போங்க
என்ன
உண்மைக்கு
குழப்பாய்களா குழப்பாய்களா.
உண்மையா என்ன
சரி இந்தா நீ கிளி.
இல்லை, உண்மைக்கு அனுப்பியிருக்கார். இல்லை இல்லை, இது உண்மையாக ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறார்.
அனுப்பி இருக்கிற ஆள்.
ஆனா பார்த்தா அப்புறம் தெரியும்.
அங்க அண்ணா கலிது அண்ணா அப்ப
இல்லை, இது ஒரு கேர்ள் பெண்ணுரா.
போடாடி.
உண்மையா என்ன அண்ணா?
உண்மையா உண்மையா.
அண்ணா ஆதி படம் பார்த்தீங்களா? ஆதி படம்
டேய் நாங்க சொல்றோம், இவன் சொல்றான்ல பாத்தி, நாங்க சொல்றோம் கதைக்கிறேன்னு சொல்லு.
சத்தியமா சொல்றேன், நேற்று தான் அந்த போன் வந்தது எங்களுக்கு.
அண்ணா, ஆதி படம் பார்த்தீங்களா?
சப்ஸ்கிரைபர் யாராவது இல்ல
ஆதி படம் விஜய் படம் ஒண்ணு.
அவர் பார்த்துட்டு வா.
இல்ல.
இங்க அவங்க இங்க பாருங்க, தெரியல உங்களுக்கு.
டேய் அடுத்தடுத்து பொருட்களை விட்டுறாங்க. சரி சரி
சரி, நான் முன்னணி வரேன், பின்பக்கத்தால
சரி, இப்போ சும்மா நார்மலா இப்போ முதல்ல உடைப்போம், உடைச்சா அப்புறம் யாருன்னு பார்ப்போம்.
இங்கெல்லாம் ஒண்ணு வாங்க.
என்ன
உடைஞ்சா அப்புறம் யாருன்னு பாப்போம்.
அப்படியே வச்சு விட போனோமா?
நீங்கள் உடைங்க, நம்ம பின்னுக்கு பார்க்கணும், முன்னும் பார்க்கக்கூடாது.
நீங்க நாங்க பாக்கணுமா?
நாங்கள் எல்லாரும் பார்க்கணும், நீங்கள் ஒரு தரம் பார்க்கக்கூடாது.
நீங்க உடைய முன்பக்கத்தால பொடியாது.
கிளி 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 கிளி.
இல்ல இது எது எந்த பக்கம் இருக்கு?
இது முன்பக்கம், இதுதான் பிரேம் முன்பக்கம்.
இது முன்பக்கம், இது பின்பக்கம்.
நீங்க பின்பக்கத்தால பிரிச்சு விடுங்க.
முன்பக்கம் முன்பக்கம்.
சரி, ஓகே
சரியா வெயிட்டோட நிக்கிறப்பா.
போடா.
நீ முன்பக்கத்தை கிளியண்டா.
ஓகே, எட்டி பார்க்கக்கூடாது, எல்லாரும் பார்த்தா அப்புறம்
ஆனா எட்டி பார்க்க கூட அலெக்சாண்டர்.
டேய் சொல்லுங்க.
என்னடா இப்படி இந்த வேலை?
காட்டுடா என்ன காட்டுடா.
அதை காட்டாத.
ஒரு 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 நான் சொல்லுவா ஒரு எந்த மூஞ்சியை வெட்டி கீழே 6 பேக்ஸ் போட்டிருப்பாங்க.
ஆ
இல்ல இல்ல இல்ல, அது இல்ல அது இல்ல.
அவ
அது இல்ல அது இல்ல.
பரவாயில்ல.
அட இது ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த உண்மை தந்தேன்.
சொல்லுங்கடா என்னன்னு சொல்லுங்கடா.
இது உண்மையா இவர் தானே?
இது அவர்தான், இது வேற யார்?
காட்டுங்கடா. டேய்
இது அவர்தான், இது அவர்தான்.
சங்கத்து
சங்கத்தின் தூணே, சரித்திரம் படைக்க வந்த ஆணே.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கவிதை கவிதை
அரசின்றோம்
சரி பாப்போமே என்னன்னு பாப்போம்டா.
பாக்குறோமா?
அண்ணா
காட்டுவோமா?
பார்க்க போறியா? அப்ப அதாரம் தம்பி சொல்றாரு.
இப்போ
சத்தியமா எனக்கு ஐடியாவே இல்ல.
அப்ப வேண்டாம், இதை கொண்டு போ.
சொல்லுங்க வா, வதைக்காதீங்க. இத தலையெல்லாம் சுத்துது.
வெளியுது வெளியுது. நான் பாத்துட்டு அவன
முதல்ல நீயே கொடு. முதல்ல ஆமா மரத்தை ஒடிக்கிறான்டா.
மல்ராஜ் கொடுங்க.
திருப்பு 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 வா
எஸ்பி ஆள் ஆள் மோத்த பார்க்கணும், மோத்த பார்ப்போம் இருக்கா.
மரத்தை போகிறான் அலசி.
மெது மெது மெது.
திருப்புக்கிறா.
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க,
கண்ணை திறக்க கூட.
சரியா?
கண்ணை மூடுங்கப்பா.
நீங்கள் இல்ல இல்ல நீங்கள் ஜிம்முக்கு போறேன் டயட் சொல்லி கொண்டு நீங்க தெரியும், அது நடக்காதா?
இது நடக்காதடா.
இப்படி உடம்பு எடுக்கிறோம், தூக்க வேண்டியா தூக்குறோம்.
தெரியும், நான் எடுக்க வேண்டிய உடம்பு இதுதான். அடுத்த
ஆனா வந்த டம்மி தான்.
மோட்டிவேஷன்.
இவனா
ஆனால் இல்ல, எடுக்க வேண்டிய உடம்பு இதுதான், இருக்கிற உடம்பு இது.
இல்ல இனி நீங்க வர முடிய பார்த்து இதை பார்த்து சரி இன்றைக்கு நான் போகணும்.
தமிழ் ப்ரோஸ், தமிழ் ப்ரோஸ் மோட்டிவேஷனா படுக்கைக்கு மேல கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இதை கொழுகி வச்சுக்கிறோம்.
2029 உங்களை எப்படி பார்க்கணும் நாங்கள். சரி,
சரி, அடுத்த
அதாட்டு தலையடா,
நன்றி நன்றி நன்றி.
இது எங்கட அலசி என்ன
ஏ அதாட்டு தலை.
சரி, அடுத்த கிஃப்ட்.
டேய், அதுக்குள்ள ஒன்றுமே இல்லடா,
இல்ல இல்ல
என்ன வேலை?
என்ன கிஃப்ட் சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லடா.
என்ன இல்ல இருக்கு இருக்கு.
ஒன்றும் இல்ல.
இது கேக் மூடி வந்த பட்டி.
அது வெள்ளு.
அந்த இதை கொண்டு அஞ்சு
இல்ல இதுக்கு வச்சுக்கோங்க. இல்ல இது வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று சரியா?
இங்கே இது தலைவர்.
இது உங்களுக்கு ஒரு நாள் இதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
இது நீங்கள் படுக்கிற பெட்டுக்கு முன்னால் பார்த்துட்டு போல ஒழும்பி 2000
கட்டாயம் கட்டாயம் இந்த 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 மோட்டிவேஷனை வச்சு 2025 வெல்றோம்.
வெல்றோம்.
அது வந்துடுவா.
என்னத்த என்னத்த வெளில போறீங்க?
அடுத்த மாசம் 2025.
அதை கூட அதை கூட
இல்ல இது வந்து உங்களுக்கு அன்னைக்கு அன்பு பெருசண்டு சரியா?
யார் தந்திருப்பான்னு சொல்லுங்க.
யார் தந்துட்டு எந்த நாள்ல தந்துருக்கேன்?
டொலர்ஸா பவுன்ஸா?
ஆ அவசரம்
டொலர்ஸா பவுன்
எனக்கு தெரியும்.
நான் உடனே சொல்லுவேன் நேரண்டு
ஆ சொல்ல மாட்டேன், நீங்க கண்டுபிடிக்கணும்.
சொல்றா. London, Canada,
Canada.
இல்ல
பிரான்ஸ்.
மூண்டே மூணு தெரியுதான் இருக்கு உங்களுக்கு.
இல்ல ஓ
அது கூட கூட சொன்னா தர மாட்டேன்.
ஏன் முழு நாட்டையும் சொல்லுவோம்.
இல்லாட்டி உங்களுக்கு என்ன சங்கத்துக்கு?
கனடா.
இல்ல.
டேய் சொல்றா.
கனடா இல்ல.
அப்ப பிரான்ஸ்.
கனடா இல்ல. இல்ல
சரி, நீ ஆளுட பேரை சொல்லு. நான்
ஏன் இலங்கையில இருந்து உங்களுக்கு தெரியல இது?
அதானே
இலங்கையிலேருந்து கவர் தர மாட்டாங்க.
இது உசாந்தனடா வந்து உங்களுக்கு
நெஞ்சு வெடிக்குது.
சொல்லுங்க, இது யாருண்டு?
நீ வருவதானே?
ஒரு குழு தரடா. உங்கள்கிட்ட பிறந்த நாள் தான் அவர்கிட்டையும் பிறந்த நாள்.
ஆ ரைட் ரைட் ரைட். அந்த அண்ணா,
என்ன எந்த எந்த சொன்னதான் பேர் தான் தருவோமே.
அந்த அண்ணா வடிவா எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் நான் ஒரு ஷூட்டுக்கு போயிட்டு வரைக்கும் அடிச்சு காய்ச்சவர். அவருக்கு ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு. தை மாதம் இங்க,
சூட்டுக்குள்ள போய் வர
தளபதி விஜயோட
என்ன படத்துக்கு போனீங்க?
தை மாதம் இங்க வாராண்டு சுவிஸ்.
என்ன படத்துக்கு போனீங்க லசீன்? இப்ப இலங்கை குளிர் நாடு தானே.
ஆ சரி சரி ஓ மேடம் முடியல சரியா குளிர்
சுவிஸ்லேருந்து அந்த ஜோன்சன் என்ற ஒரு ஆள் காய்ச்சவர். அவரா?
சொன்னவரா? இல்லை தானே.
அவர் வந்து அவர் சொன்னவர் வந்து 30ஆம் தேதி எந்த பர்த்டே தான் உங்களோட பர்த்டே என்று சொன்னவர்.
ஆ
இங்கே கட்டாயம் பாரண்டவர்.
அப்ப அவரா இருக்காது, வந்திருக்க அவர் வந்திருப்பாருன்னா அவரா இருக்காது.
அவர் இருக்காரு. அதான் யாரா இருக்காங்க சொன்னாதான் தருவோம் நாங்கள்.
சொல்
நம்ம கொடுப்போமா நாங்கள்?
என்ன
இதுல வச்சு பாக்குறா காட்டு.
ஆ சுவிஸ்லேருந்து ஜோன்சன் அண்ணா உங்களுக்கு தந்து விட்டா சரியா?
பவுன்ஸா?
இது ஒரு தொகை இருக்கு உங்களுக்கு கொடுக்க சொல்லி அன்பு பெருசான்னு சொல்லி தந்தார்.
ஏடிஎம் கார்டு
நன்றி.
தண்டை பிறந்த நாளும் கூட பிறந்த நாளா?
வெயிட்டா தான் இருக்கு.
நண்பர்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டாங்க.
இந்தா கொண்டே வேண்டும். எல்லாம் அப்புறம் இன்றைக்கு இரவு எல்லாருக்கும் இங்க பாட்டி இருக்கு. வடிவா வயிறு நிறைய சாப்பிடுங்க. நன்றி அண்ணாக்கு நன்றி. மற்றது கேக் எங்க
கேக் யாரு இப்போ முதலாவது கேட்கிறாருன்னு மட்டும் நீங்கள் முதலாவது கேக் யாரோட மட்டும் நீங்கள்?
கேக் கட்டாயம் நண்பர்கள்லாம் செய்திருப்பான்.
இல்லை இல்லை நாங்கள் இல்லை.
ஆ முதலாவது கேக் இங்கே பட்டுற.
குழு தரவா?
ஓ
இல்ல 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 இல்ல. சரி நன்றி எல்லாருக்கும் நன்றி.
பிஜி பிஜி மைக்கு கிட்ட போய்
இது ஏன்
கட்டிப்புடுறா.
எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து
அப்படி எல்லாம் பிடிக்க முடியாது.
இது அங்கேயே போகுது டிடி.
நீங்க ஒன்று திராம பிடிக்க முடியாது.
இது எங்க ஜிடி எங்கேயோ போகுது டிடி.
ஆ அவங்க ஏதோ பாட்டு பாடுறாங்க.
பாட்டை பாடுங்களா? சரி, இந்த மியூசிக் தெரிஞ்சாங்களே இந்த பாட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியாவது அப்படியாவது நல்லா நடந்து 2025 ஆண்டு பிறந்த நாளுக்குள்ளே நடக்கட்டும்.
கமெண்ட் பண்ணிட்டு ஏன் இந்த பாட்டு படிக்க சில கொமெண்ட்டை பார்த்துட்டாலும் தன் வாழ்க்கையில
2025 ஆண்டு குறைய பிச்சு கொண்டு கொட்டுது.
என்னது
என்ன மழை மிஞ்சி வந்தாங்கடா கோட்டை போகுது. அஷ்டம சனி மறையிறாங்க.
சரி, நன்றி எல்லாருக்கும் நன்றி, சந்தோஷம்.
கேக் நாங்க இல்லையா?
எதிர்பார்க்க
ஓகே, கேக் நான் தானே.
நான் வாங்க, நான் வாங்க.
வண்டி வண்டி
வண்டி வண்டி
ப்ளூடூத்
நன்றி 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 நன்றி.
ஏஐ போட்டோவா?
உனக்கு கைதற தேவையில்லை.
எடிட் பண்ண அதில்
இவங்க விடிய போட்டோ கேட்க நெச்சன் ஏதோ இடக்கு முடக்கா செய்ய போறான்னு. நன்றி அண்ணா,
நன்றி சொல்லி பிரிக்காங்க.
கட்டாயம்.
அதான் நான் டயட் விட்டு
சரி, இந்த கேக் என்ன செய்யற?
கேக் யார் தந்தது தெரியுமா?
வெட்டி வெட்டுங்கண்ணா, வெட்டினா தானே சாப்பிடலாம். வெட்டாம நான் சாப்பிடலாம்.
அவன் பட்டிட்டாடா போத.
சரி, உங்களோட நிக்குது
வெட்டி ஆக்களுக்கு கொடுக்க சொல்ல. தாடா தாடா சொல்ல.
வட்டி படுத்தா வட்டி படுத்தா முறா.
உங்களோட எல்லா அன்புக்கும் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.
காலையில விழுந்து அப்படியா?
சரி, ஓகே அண்ணா, ஓகே.
இந்த படத்தை பாருங்க.
சாப்பாடு ரெடியா? இவ்வளோ சீக்கிரம் பாத்துறீங்களே?
வேணாம்.
ஆ?
இப்போ வரோம்.
2025 அண்ணன். சரி சரி சரி. இவன் 2025 இப்படி வரணும்.
ஓ, அடுத்தது தான் பார்க்கணும் இப்படி.
அந்த பிள்ளை அப்படி சொல்லி, அண்ணா, அந்த பிள்ளை அப்படி சொல்லி இப்படி வந்தா தான்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அலெக்ஸ் என்ற பிறந்த நாள் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இல்லை பார்த்தா தெரியும் பேருங்க, நல்லா இருண்டுட்டு என்னடா கடுமையாக இருண்டுட்டுது, இருட்டுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கோம். ஓகே, சந்திப்போம், பாய். நாளைக்கு மீண்டும் இன்னும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் பவிஷ்டன் தக்சான். பக்கத்தில் இன்னும் ஒரு பொடியன்.